Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மஹிந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மஹேந்திராவில் அர்ஜுன் அல்ட்ராவில் 555 DI model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. 555 DI model வண்டிங்க. வண்டியுடைய மாடல் 2019 மாடல் வண்டி. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தாங்க, சிங்கிள் ஓனர் வண்டி தான். 890 மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. இன்சூரன்ஸ் ப்ளஸ் 4 டேக்ஸ் பார்த்தீங்கன்னா பெண்டிங்கில் வந்துருக்கு. ஆர்சி மற்றும் என்ஓசி வந்து கையில் தாங்க வச்சுருக்காங்க. 4 டயருமே ஆவரேஜ் ஒரு 65% கண்டிஷன் வந்துருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். பெயிண்ட் டச்சப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே வந்து இல்லைங்க. பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். TN 90 registration ஆன வண்டிங்க. இந்த மஹேந்திரா அர்ஜுன் அல்ட்ரா 555 DI இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து 5,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 5,95,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் சேலத்தில் தாங்க இருக்குது. உங்களுக்கு வந்து லோன் வந்து தேவைப்பட்டதுனாலோ பேங்க் லோன் தேவைப்பட்டதுனாலோ அப் டு 5,35,000 ரூபாய் வரைக்கும் பேங்க் லோன் வந்து அரேஞ்ச் வந்து பண்ணி தரதா வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் வந்து நீங்கள் வந்து ஓனர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசிக்கலாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. மஹேந்திரால அர்ஜுன் அல்ட்ரா 555 DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு, தேவைப்படும் நண்பர்கள் நேரில் போய் பார்த்துட்டு வண்டி புக்கு எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் ஓனர்கிட்ட மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.